பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளவங்களுக்கும் இப்போ நாற்பத்தி நாலு இன்ச்சு பேட்டர்ன் சென்னைக்காக போடுறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இதே மாதிரி பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். கீழே எப்பவும் போல் கோடு போட்டுங்க. உயரம் பதினஞ்சரை. இது நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்குள்ள பேட்டர்ன். இது சென்னைக்கு போகக்கூடியது. இப்போ மூணே கால் நவுத்துறேன், இங்கே மூன்றரை வைக்கிறேன். இது மூணே கால், இது மூன்றரை. கழுத்து நான் மீடியமாக தான் வைக்கிறேன். வேணும்னா நீங்கள் இறக்கிக்கங்க. எட்டரைஞ்சு தான் நான் இறக்குறேன், அதுக்கு மேலே இறக்கலை. வேணும்னாக்கா நீங்கள் ஒம்பது ஒம்போதரை வேணும்னாக்கா நீங்கள் இறக்கிக்கங்க. ஏன்னா நான் வந்து மீடியமாக நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடினாக்கா இவ்வளோ தான் போடுவாங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதனால் அந்த அளவில் தான் வைக்கிறேன். நீங்கள் உங்கள் நீங்கள் அதிகமாக கழுத்து இறக்கணுமா இருந்தால் கீழே இறக்கிக்கங்க. இது மூன்றரை, ஆறே முக்கால் இருக்கான்னு பாருங்கள். ஆறே முக்கால் நான் வச்சுட்டேன். அஞ்சரை அஞ்சு லென்த்து. இடுப்பு முப்பத்தி ஏழரை, ஒம்பதே கால், ஒன்னே கால், ஒன்றரை, பதினொன்று ப்ளஸ் ஒரு முக்கால், பதினொன்னே முக்கால். பதினொன்னே முக்கால் கிராஸாக வைங்க. பதினொன்னே முக்கால் வச்சுட்டா இங்கே பதினொன்னே கால் வச்சிங்கன்னா கரெக்டாக பதினொன்னே முக்கால் வந்துடும். பதினொன்னே கால் வச்சா பதிமூணு பதினொன்னே முக்கால் வந்துடும்.
ஏஹெச் எவ்வளோ? ஒம்போதரை. ஒம்போதரை வருதான்னு பார்க்க போகிறோம். ஒன்பதே கால் தான் இருக்குது. இப்போ கொஞ்சோண்டு நம்ம இறக்கிக்கலாம். எவ்வளோ இறக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஒம்பது அஞ்சு கரெக்டாக இருக்குது. இதில் பாதி, அஞ்சே முக்காலில் பாதி, ரெண்டே முக்கால் ஒரு புள்ளி. இதுலேருந்து தான் கரெக்டாக நீங்கள் திருப்பணும். பாடி லூஸ் எவ்வளோ? பதினொன்றில் பாதி அஞ்சரை, நாலரை அஞ்சு டாட் இருக்கணும். இப்போ ஏற்கனவே இங்கே கால் இஞ்சு நவுத்திருக்கோம். இந்த கிராஸ் அவசியம் தேவை. பெரிய பாடி போக போக இந்த கிராஸ் தேவை. இந்த கிராஸ் எதுக்குனாக்கா இந்த இடத்துல சதம் இருக்கும், அதனால அவங்க மாற்றி வைக்கிறோம். இந்த நாலரை, இந்த நாலரை, இந்த இடத்துல லைட்டாக பெண்டு பண்ணிக்கோங்க. பெண்டு வந்துட்டால் தான் சூ சூப்பராக இருக்கும். ஏன்னா பெரிய பாடி வரும்போது இந்த இடத்துல மேலே ஏற்றிடணும். ஏற்றினா தான் இந்த இடத்துல சுருக்கம் வராமல் இருக்கும். இப்போ பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ண போகிறோம். மூன்றரை, நாலு, ஆறு, அஞ்சரை எல்லாமே பட்டி அளவு கூட போட்டோம். மூணே கால், ஆறரை, மூன்றரை. கழுத்து வந்து ரொம்ப டீப்பாக கொண்டு போகாமல் மீடியமாக தான் கொண்டு போயிருக்கேன். இப்போ பேக் வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. இப்போ ஃப்ரண்ட் வரைய போகிறேன், கவனமாக பாருங்கள். இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்கள். மூணே கால், ஆறே முக்கால் வச்சுருக்கோம். ஆறே கால் வைங்க. ஃப்ரண்ட்டை அரைஞ்சு குறைச்சிருங்க. இதே ஆறே கால் இங்கேயும் வச்சுங்க. இங்கேருந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். அஞ்சே முக்கால், அஞ்சரை மட்டும் வைங்க.
அதே மாதிரி இங்கேயும் நவுத்திக்கங்க. பேக்கில் நவுத்துற மாதிரி இங்கேயும் நவுத்திடுங்க. இந்த இடத்துலையும் சதை இருக்கும். ஃப்ரண்ட் நெக்கு ஏழரை, ஆறே முக்கால் நான் இறக்குறேன். இப்படி கிராஸாக போடுங்க. கிராஸாக போட்டு அரைஞ்சு வெளியே போயிருங்க. கழுத்து எல்லா கழுத்தும் இப்படி தான் நீங்கள் வெட்டணும். லைட்டாக கிராஸ் பண்ணி வெட்டுங்க. பெண்களுக்கு பூரா இப்படி தான் இருக்கும். இப்போ தச்சோன்னா எட்டரை வரணும். எட்டரை வருதான்னு பார்க்க போகிறோம். எட்டரை அக்யூரேட்டாக வந்துச்சு, எந்த மாற்றமும் இருக்குது. இதுதான் இந்த பெண்டு இருக்கணும். இந்த பெண்டு இருந்தால் தான் சூப்பர்னு அர்த்தம். ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட்டு பதினொன்று, இது மூன்றரை. ஃப்ரண்ட் டாட்டு பதினொன்று. இப்போ நாலரை வைக்கிறேன். நாற்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, நாலு, ரெண்டு, ஒன்று, ஒன்று. நாற்பத்தி நாலை மூணாக பிரித்தோம்னாக்கா பதினாலரை, பதினஞ்சே கால் வைக்கிறேன். முக்கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்துங்க. இங்கிட்டு ஒன்றே கால், அங்கிட்டு ஒன்றே கால் வச்சுங்க. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறு. இந்த ஆறை இங்கே வச்சுருங்க. நாலு வச்சுருக்கேன். தச்சோன்னா மூன்றையில் வந்து நிற்கும்.
இப்போ கேப்பு பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை இன்ச்சில் நிற்கும், ஒன்றரை இன்ச்சில் நிற்கும். ரெண்டு இன்ச்சுனா மார்பகம் இல்லாத மாதிரி இருக்கணும். ஒன்றரை இன்ச்சில் வச்சிங்கனாக்கா மார்பகம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஷார்ப்பாக வேணுன்னா ஒன்றரையில் வைங்க, ஷார்ப்பு வேணானாக்கா ஒன் ரெண்டு இன்ச்சு வைங்க. ரெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா ஷார்ப்பு கிடையாது. இப்போ இங்கே கிராஸ் பண்ண போகிறேன். இப்போ இடுப்பு வளம் முப்பத்தி எட்டு, மூன்றரை, ஒம்போதரை, மூன்றரை வந்துருச்சு. இங்கே ஆறு இருந்தால் போதும். அஞ்சே முக்கால் மட்டும் வைக்கிறேன். C one C two, C one நாற்பத்தி மூணு, பத்தே முக்கால் நான் வைக்கிறேன். டாட் கால் இன்ச்சு. நாற்பத்தி நாலு, பத்தே முக்கால் தான் இருக்குது. மூணு, ஆறே கால். ஏஹெச் ஒம்பதரை வேணும். ஒம்பதரை வருதான்னு மட்டும் பார்த்துக்கோ. மெதுவாக பாருங்கள். ஒம்பதரை வந்துருச்சு. இந்த தான் சி ஒன், இது சி டூ, இது சி சி ஒன், இது சி டூ. சி டூ வந்து பதினொன்னே கால் இருக்கணும். பதினொன்னே கால் இருக்கான்னு பாருங்கள். பதினொன்னே கால் அக்யூரேட்டாக வந்துருச்சு, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இங்கே வந்து மூணே கால், மூணே கால், ஆறே கால், ஒம்பதரை வந்துருச்சு. எந்த விதமான மாற்றமும் இல்லை.
கை நீளம் எட்டரை, ரெண்டே முக்கால் இருக்குது, மூன்றரை ரெண்டே முக்கால். இது ஃப்ரண்ட்டு. பேக் நக்கு எட்டரை, அஞ்சரை, ஏழு. இப்போ கை போட போ கை பத்தாது. ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டிட்டு கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ள நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை எட்டரை, ஒம்பது வச்சுட்டோம். கை லூஸ் எவ்வளோ? பதினாலரை. ஏஹெச் எவ்வளோ? ஒம்போதரை, எட்டரை, நாலே கால் இறக்கிக்கிறேன். எட்டரைனா நாலே கால் இறக்குங்க, அதனால் தப்பே கிடையாது. ரெண்டரை மூணு இறக்காதீங்க. அதுவும் சோல்ட்ரு கண்டு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். எட்டரை எட்டரை இறக்குனீங்கன்னா ஒம்பதரை வந்துடும், தன்னால் கரெக்டாக காமிக்கும். இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு ரவுண்ட் பண்ணிங்க. இந்த இடம் ரெண்டு ரெண்டே காலுக்கு மேலே வச்சுங்க.
கெட்டியான அட்டையில் வெட்டுறோம். சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன் இது. நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு மூணு பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். இது எட்டரை, இது ஒம்போதரை. கை நீளம் எட்டரை ப்ளஸ் அரை ஒம்பது வச்சுருக்கேன். இது நாலே கால் இறக்கியிருக்கோம். கை லூஸ் வந்து பதினாலரை. அர்க்காத் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பேட்டர்ன்கள் போடணும்னு ஆசைப்படுறவங்க புக் பண்ணுங்கள். உங்களுக்கும் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். சுடிதார் ஜாக்கெட் பேட்டர்ன்லாம் குறைந்த கட்டணத்தை இருபது பேருக்கு தான். சுடிதார் வந்து நாலே நாலு பேட்டர்ன் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அந்த பேட்டர்ன்கள் அனுப்பி வைக்கப்படும். ஏன்னா இதில் இருக்கிறவங்க வந்து பெரிய பணக்காரங்க கிடையாது, ரொம்ப ஏழைய. அதனால தான் இவ்வளோ காசு கம்மியாக நான் சொல்கிறேன். எதுக்குனாக்கா அவங்களும் வாங்கி பயன்படணுங்கிறதுக்காக சொல்கிறேன். முந்நூறுரூவா நானூறுரூவா நான் சொல்ல ஒரு பேட்டர்ன் போடுறதுக்கு முந்நூறுரூவா முந்நூறுரூவா நானூறுரூவா வாங்குறாங்க. நான் வெறும் நூறுரூவா மட்டும்தான் வாங்குறேன். எதுக்குன்னா இதில் இருக்கிறவங்க பெரிய கோடீஸ்வரம் கிடையாது. ஏன்னா தையல் கலையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏழைகள் தான் ஜாஸ்தி இருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கினா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் சிறப்பான இடத்துக்கு போக முடியும். ஒம்போதரை எட்டரை அர்க்காத் பண்ணிடுங்க. எல்லாமே அர்க்காத் பண்ணிடுங்க. இப்போ கை வச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி ஷோல்டர் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. ஷோல்டர் ஒரு புள்ளி கூட இருக்குது. ஏன்னா வெட்டும் போது இந்த தவறுதல் வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக தப்பாக இருக்கா ரைட்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். இப்போ அக்யூரேட்டாக இருக்குது. இந்த இது மாதிரி கழுத்தை வந்து நேராக வெட்டாதீங்க. எதுக்குன்னா இது துணி வச்சுட்டிங்கனாக்கா கழுத்து விலகாமல் இருக்கும். ஷோல்டர் கழுண்டு போகிறதுக்கு இதுவும் முக்கியமான காரணம். அதனால் துணி வச்சு வெட்டுங்க. துணி வச்சு வெட்டினா சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கை வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இது நாற்பத்தி நாலு இன்ச்சுக்கு பேட்டர்ன். இது சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன். Front okay. இப்போ கை பார்க்க போகிறோம், பேக்கு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டு பார்த்துட்டோம், பேக்கு அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வேணால் மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ பட்டி வெட்ட போகிறோம்.
மூணே முக்கால், நாலே கால். இப்போ நாலே கால் இங்கே வைக்கிறேன். அடுத்து மூணே முக்கால். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எட்டே கால், எட்டே கால் இங்கே வச்சுட்டேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்கு பாருங்கள், மூன்றரை, மூன்றரை இங்கே வைக்கிறேன். இப்போ இங்கே எவ்வளோ வைக்கலாம், மூன்றரை வைக்கிறேன். இங்கே ரெண்டே முக்கால் வைக்கிறேன். இந்த இடத்துல பெண்டு பண்ணுங்க, பெண்டு பண்ணால் சிறப்பாக இருக்கும். இப்போ வெட்ட போகிறோம். இது மூன்றரை இன்ச்சு, இது ரெண்டே முக்கால். இப்போ இடுப்பு ஒம்போதரை, ஒம்போதரையில் அரைஞ்சு கம்மி பண்ணால் ஒம்பது வைங்க போதும். இங்கே கிராஸ் பண்ணுங்க, கிராஸ் பண்ண கிராஸ் பண்ணால் தான் உட்காரும். இது நாலே கால், இது மூணே முக்கால். ஒரு புள்ளி வித்தியாசம் இருந்தாலும் காமிக்கும்.
அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இந்த கோட்டில் அழகாக தைச்சிருவாங்க. கரெக்டாக இந்த கோட்டில் அழகாக தைச்சி கீழே போட்டுருவாங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது நாற்பத்தி நாலு இன்ச்சு பேட்டர்ன் நம்ம வெட்டியிருக்கோம். கை, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இது வந்து சென்னைக்கு போகக்கூடிய நாற்பத்தி நாலு இன்ச்சு பேட்டர்ன்.